Hi friends, this is Dhanasekar from VISTA Academy Erode. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, வங்காளத்தோட மூன்றாவது கவர்னர் ஜெனரலா பதவி வகிச்ச சர் ஜான் ஷோர் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். சர் ஜான் ஷோர் வங்காளத்தோட மூன்றாவது கவர்னர் ஜெனரலா அக்டோபர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து மார்ச் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் பதவியில இருந்திருப்பாரு. தன்னோட பதவி காலத்துல அல்லது ஆட்சி காலத்துல ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு முதல் பட்டய சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நிஜாம் மற்றும் மராட்டியர்களுக்கிடையே கர்தா போர் அப்படின்னு ஒரு போர் நடந்திருக்கும். தலையிடா கொள்கையை பின்பற்றியவர் யாருன்னு கேட்டா சர் ஜான் ஷோர். தலையிடா கொள்கையை பின்பற்றியவர் அல்லது தலையிடா கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னு எப்படி கேட்டாலும் சர் ஜான் ஷோர் அப்படிங்கிற ஆன்சரை நீங்க மார்க் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நாம வெல்லஸ்லி பிரபுவை பத்தி பார்க்கலாம். Thank you.